Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர இன்று வெள்ளிக்கிழமையான நிறைந்த பௌர்ணமியில் உங்க வீட்டு உப்பு ஜாடியில் இந்த ஒரு பொருளை வைங்க, உங்களுடைய கடன் படிப்படியாக குறையும். கடன் தொல்லையிலிருந்து வெளிவர எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு போராடினாலும் கடன் பிரச்சனை முடிந்த பாடாக இல்லை. பழைய கடனை இந்த மாதம் திருப்பி கொடுத்தால் இந்த மாதம் வாங்கிய புதிய கடனுக்கு அடுத்த மாதம் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை. இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்குது. கடன் வாங்காமல் இருந்தாலே வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிம்மதியாக நம்மால் வாழ முடியும். ஆனால் கடனை வாங்காமல் இருக்க முடியவில்லை. வருமானத்திற்கு அதிகமாகத்தான் செலவாகுது. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு நாம் பார்க்கலாம். கடினமாக உழைக்க வேண்டும். குறுக்கு வழியில் செல்லாமல் நேர்வழியில் எப்படி சம்பாதிப்பது என்று சிந்தித்து கொண்டே கூட இருப்போம். நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். இப்போ ஒரு சில சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் செய்யும் பரிகாரம் உங்களுடைய கஷ்டத்தை படிப்படியாக குறைக்கும். இன்று வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட நாளில் தான் இந்த பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். அப்ப இன்று உங்களுடைய பல மடங்கு பலனை கொடுக்கும் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும். அந்த வகையில் கடன் தீர்க்க ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை நாம் பார்க்கலாம். வசம்பு ரொம்ப ரொம்ப வசியத்தன்மை கொண்ட ஒரு பொருள். இன்று மாலை உங்கள் வீட்டில் நிலவு உதயமாகக்கூடிய இடத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மாடியில் நிச்சயமாக சந்திர பகவான் தெரிவார். அப்போ அந்த நேரத்தில் அந்த இடத்துல சந்திர பகவானை பார்த்தவாறு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த வசம்பை எடுத்துக்கிறணும். உள்ளங்கைக்கு நடுவே ஒரு வசம்பு இருக்கட்டும். முதல்ல உங்களோட குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு நம்ம காரியம் செய்யும்போது அதற்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான். குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சந்திர பகவானே என்னுடைய கடன் சுமையை குறைத்து விடு, மன பாரத்தை குறைத்து விடுன்னு இந்த பிரார்த்தனையை நீங்கள் அந்த இடத்துல வைக்கணும். உங்கள் உள்ளங்கையில் வசம்பு இருக்கட்டும். இந்த பிரார்த்தனையை நீங்கள் சந்திர பகவானை நினைத்து நீங்கள் வேண்டணும். உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சந்திர பகவான் நினைத்து அந்த வசம்பு கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை 11 முறை நீங்கள் உச்சரிங்க. உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்வது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் சொல்லும் இந்த மந்திரம் அந்த வசம்பு, இந்த நிலவு வெளிச்சம் கொஞ்ச நேரம் அப்படியே படட்டும். அதில் அந்த வசம்புல அப்படியே கையில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த வெட்ட வெளியில் உட்காந்துட்டு பிரார்த்தனை செய்யுங்க. எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இந்த பிரச்சனை தீரணும், எல்லாத்தையும் மனதார நீங்கள் சொல்லுங்க. கையில் இருக்க வசம்பு கொண்டு அப்படியே நீங்கள் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரமே உங்களுடைய வேண்டுதல் பலிக்க போகுது. கொஞ்ச நேரம் இருந்ததுக்கப்புறம் அந்த கையில் வசம்போட உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் வீட்டு சமையல் அறையில் உப்பு ஜாடி இருக்கும், அந்த உப்பு ஜாடிக்கு அடியில் இந்த வசம்பை வச்சிருங்க. எப்போதும் போல் நீங்கள் அந்த கல் உப்பை நீங்கள் சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வசம்பு எளிதில் கெட்டு போகாது. உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக கூடிய சீக்கிரமே நிறைவேறும். அந்த வசம்பை உங்கள் உப்பு ஜாடியிலேயே இருக்கட்டும், எடுக்க வேணாம். உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் வரை அப்படியே இருக்கட்டும். இன்று வெள்ளிக்கிழமை நிறைந்த பௌர்ணமியான இன்று வசம்பை கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய கடன் சுமை குறையும். மற்ற வேண்டுதல் நீங்கள் வேற என்ன வேண்டுனாங்களோ அதுவுமே சீக்கிரமாகவே நடக்கும். அந்த வசம்பு அப்படியே இருக்கட்டும். இப்படி மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த ஒரு நீங்கள் பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரமே நடக்கும். இந்த வேலை செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் அம்பாள் கோயிலுக்கு நீங்கள் நிச்சயமாக போய் விளக்கு போட்டுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பௌர்ணமி தினங்களை செஞ்சுட்டே வாங்க. கூடிய விரைவில் நீங்கள் என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சீங்களோ அந்த வசம்பு வந்து உங்களுக்கு ஒரு கை கொடுக்கும், நல்ல பலனை வந்து கொடுக்கும். சந்திர பகவானை மனதார நினச்சிக்கோங்க. அவர் முன்னாடி என்ன வேண்டுனீங்கனாலும் பௌர்ணமி நாளில் நிச்சயமாக அது கை கூடுறதுக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இந்த ஒரு எளிய பரிகாரம், வசம்பு எல்லார் வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கம்மி விலையில தான் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. இன்று மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும். இப்படி தொடர்ந்து இந்த மாதம் மாதம் வர பௌர்ணமியில் நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.